இந்த பதிவில் உடலை பற்றி நம்ம முழுசாக பார்த்துக்கலாம். உடல் நோய்கள் ஏன் வருது? உண்மையாகவே நோய்னா என்ன? உண்மையாகவே நோய் நம்மளை கொல்றதுக்கு வருதா, இல்லை நமக்கு ஏதோ ஒரு விஷயத்த அறிவிக்கிறதுக்காக வருதா? இந்த கேள்விக்கான பதிலர் தான் எல்லா நோய்களுக்குமான சாவி தீர்வு வந்து அமைஞ்சிருக்குது. எல்லா விதமான நோய்களாக இருந்தாலும் சரி, அது எத்தனை 4000 நோயோ 8000 நோயோ, இதுக்கப்புறம் 100 வருஷத்துக்கு அப்புறம் வரப்போகிற நோயோ, இல்லை வந்து இதுக்கப்புறம் வந்த ஹிஸ்ட்ரியிலேயே வந்த பல வருஷங்களா வந்த நோய்களோ, எந்த நோய்களாக இருந்தாலும் முதல்ல ஆரம்பிக்கிறது உள்ளிருந்து வரக்கூடிய நோய்கள்ல முதல்ல ஆரம்பிக்கிறது மனசுல நிம்மதி இல்லாமல் போகும். வந்து உள்ளிருந்து வெளிப்படுற நோய்கள் அப்படின்ற மாதிரி வச்சுக்கலாம். இன்னொன்று வெளியிலிருந்து வரக்கூடிய நோய்கள் அப்படின்ற மாதிரி வச்சுக்கலாம். இப்போ இந்த வெளியிலிருந்து வரக்கூடிய நோய்கள் அப்படின்றது வந்து நான் வந்து எக்ஸ்டர்னல் இன்ஜுரியை மட்டும் தான் சொல்றேன். திடீர்னு ஒரு எலும்பு முறிவாயிடுச்சு, இல்லை யாரோ ஒருத்தர் கத்தி எடுத்து குத்திடுறாங்க, இல்லை புல்லட் காயம் ஏதோ ஏதோ ஆயிருக்கு, இதெல்லாம் எக்ஸ்டர்னல் இன்ஜுரி அப்படின்ற மாதிரி வச்சுக்கலாம். இந்த வைரஸ் பாக்டீரியா அப்படின்ற மாதிரி எல்லாம் உள்ள வருது இல்லையா, அதை நான் எக்ஸ்டர்னலா வந்து நான் அதை எடுத்துக்கல. அதை ஏன் எடுத்துக்கல அப்படின்றத நம்ம அடுத்தடுத்த பதில நம்ம பேசுவோம் அந்த விஷயத்தை பத்தி. ஏன்னா அது எக்ஸ்டர்னல் அப்படின்ற மாதிரி உள்ள வருது அப்படின்னா அதுக்கு ஒரு சோர்ஸ் இருந்தால் தான் அது உள்ள வர முடியும். அப்போ உள்ளுக்குள்ள ஒரு தூண்டுதலோ ஒரு அழைப்போ இல்லாம அது உள்ள வர முடியாது. இது தொடர்ந்து அந்த ரசாயன மாற்றங்களை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். இதனால என்ன நடக்குதுன்னா, ஒரு செல் புதுப்பிக்க வேண்டிய நிலையில இருக்கிற ஒரு செல் புதுப்பிக்கப்படாம அப்படியே தேங்குது. உயிரோட்டமே இல்லை அதுக்கு. எது எது ஒண்ணு ஓடிட்டு இருக்குதோ அதுதான் வந்து உயிரோட்டமா இருக்கும், புதுப்பிச்சுக்கிட்டே இருக்கும். தேங்கின ஒண்ணு கெட்டு போயிடும். கெட்டு போனதுதான் நோய். அப்ப எந்த டிஷ்யூஸ்ல எந்த ஆர்கன்ல பிரச்சனை வருதோ அந்த ஆர்கன் சம்பந்தப்பட்ட அறிகுறியை வந்து காட்டுது. அதுதான் நோய் அறிகுறின்னு சொல்லிட்டு நம்ம சொல்றோம்.
புரியுது. சிம்டம்ஸ்.
சிம்டம்ஸ் அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம சொல்றோம்.
ஆ.
Listen to Life podcast by Vignesh Krishnamurti.
நோய் அப்படின்றது வந்து ஒரு சுருக்கமா நம்ம சொல்லணும் அப்படின்னா, உடம்புல நம்ம வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கோம், உணவு சாப்பிட்றோம், மூச்சு காற்றை சுவாசிக்கிறோம், தண்ணி குடிக்கிறோம், ரைட்டுங்களா? இந்த மூணு விஷயம் வழியாக தான் வந்து நம்ம கன்சியூம் பண்றோம். ப்ளஸ் நம்ம உடலை வச்சு அந்த உணவுல இருந்து, நீர்ல இருந்து, காற்றுல இருந்து என்ன ஆற்றல் எனர்ஜி கிடைக்குதோ அந்த எனர்ஜி வச்சு நம்ம ஏதோ ஒரு இயக்கத்தை செலுத்துறோம். நம்ம உடலால ஏதோ ஒரு இயக்கத்தை செலுத்துறோம். அந்த இயக்கத்தை செலுத்தும் போது அது வாழ்வியலா மாறுது. அது நம்ம தொழிலா இருக்கலாம், இல்லை வந்து நம்ம ஒரு நாள்ல செய்யக்கூடிய பல விதமான ஆக்டிவிட்டிஸா இருக்கலாம். தூக்கம், அப்புறம் வந்து காலையில வந்து பல்லு வளர்க்குறதுல இருந்து தூக்கம் வரைக்கும் எல்லாமே வாழ்வியலா இருக்குது, ரைட்டுங்களா? அப்போ நம்ம எல்லாமே இந்த ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் தான் பண்ணி பிறப்புல இருந்து இறப்பு வரைக்கும் இந்த விஷயங்கள்லாம் பண்ணிட்டே போயிட்டு இருக்கோம். எல்லாருமே பண்ணிட்டு இருக்கிறது தான் பண்ணிட்டு போயிட்டு இருக்கோம். ஆனா திடீர்னு ஏன் ஏதோ ஒரு உடம்புல வந்து ஒரு சிக்கல் ஒன்று வருது, ஏதோ ஒரு இடத்துல வலி வருது, இல்லை மூக்குல இருந்து சளி வருது, இல்லை வந்து காய்ச்சல் வருது, இல்லை திடீர்னு தலை சுத்துது, இல்லை ஏதோ ஒன்று வருது இல்லையா? ஏன் திடீர்னு அது வரணும்?
அப்போ இந்த கேள்விக்கான பதிலை நம்ம தேடணும் அப்படின்னா, இந்த கேள்வி இப்போ ஏதோ ஒன்று நமக்கு வந்துருச்சு அப்படின்ற சுச்சுவேஷன்ல முன்னோக்கி மருத்துவத்தையும் மருந்துகளையும் நாடாம பின்னோக்கி டாட்ஸை பின்னோக்கி நம்ம கனெக்ட் பண்ணும்போது நோயினா என்னன்றது நம்ம தீவிரமா நமக்கு ஆழமா புரியுது. அப்ப நோயின்றது நம்ம உணவு சாப்பிட்றோம், வாழ்க்கைய வாழ்றோம், நம்மளோட எண்ண ஓட்டங்கள் எப்படி இருக்குது, அன்றாடம் வந்து நம்ம ஒரு மனசெல்லாம் நிறைய விஷயம் யோசிக்கிறோம், நிறைய விஷயம் வந்து டெசிஷன் மேக்கிங்லாம் எடுக்கிறோம், பல விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கோம், உறவுகளோட கூடுறோம், நிறைய பேர்ட்ட பேசுறோம், பழகுறோம், நிறைய பேர் கூட முரணாகுது, நிறைய பேர்கிட்ட சந்தோஷம் வருது. இந்த மாதிரியான விஷயங்களோட சிதைவு தான் உறவு, உணவு, வாழ்வியல். இந்த மூணு விஷயத்துலையும் ஏதோ ஒரு சீர்கேடு வரும்போது உடல்லையும் மனசுலயும் தேக்கம் ஏற்படுது. இந்த தேக்கம் தான் நோய்.
மூணுத்துலேயும் ஏதோ ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருந்ததுன்னா ஒரு கழிவு தேங்குது, ஒரு டாக்ஸிக்.
ஆமா,
அதுதான் நோயின்றீங்க.
இப்போ இது மனசுல தேங்கும் போது மனசுல நமக்கு நிம்மதி இல்லாம போறது, அமைதி இல்லாம போறது, சந்தோஷம் இல்லாம போறது, இதெல்லாமே வந்து மனசுல இருக்கக்கூடிய தேக்கத்தை தான் குறிக்குது. மனம்ன்றது உயிரோட்டமா இருக்கும். மனம் மட்டும் இல்ல, எது ஒண்ணுமே உயிரோட்டமா இருக்கிற வரைக்கும் நல்லா இருக்கும், புதுப்பிச்சுக்கிட்டே இருக்கும். அதுக்குள்ள இருக்கக்கூடிய அணுக்கள் எல்லாமே புதுப்பிக்கப்பட்டுக்கிட்டே இருக்கும். எது ஒண்ணு தேங்கிருச்சோ கெட்டு போயிடும்.
இப்போ ஒரு உதாரணத்துக்கு இப்போ சளின்னு ஒரு விஷயம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ திடீர்னு ஒரு கிளைமேட் சேஞ்சு, சீசன் மாறிடுச்சு, இல்லை நான் தலை குளிச்சேன் அதனால எனக்கு திடீர்னு ஒரு மாதிரி கோல்ட் ஆயிடுச்சு, சளி பிடிச்சிருக்குன்றாங்க. இப்போ நீங்கள் சொன்ன இந்த நோய் அர்த்தம் சொன்னீங்களே, இப்போ சளி பிடிச்சிருச்சு அதை ஒரு நோயாக பார்க்குறாங்க அப்படின்னா அதை நீங்கள் எப்படி பார்ப்பீங்க? சளி பிடிக்கிறது, சளினா என்ன, அது ஏன் பிடிக்குது?
சரியான கேள்வி.
ம்
சளினா என்ன அப்படின்றது நல்ல கேள்வி. சளி வந்து நோயா இல்லையா?
ம்
சளி என்ன? சளி அப்படின்றது ஒரு திரவம், சரிங்களா?
ம்
அந்த திரவம் எங்கிருந்து உருவாகுது அப்படின்னா உடம்பு ஃபுல்லாவே அந்த திரவம் இருக்குது. அந்த திரவத்தை வெளிப்படுத்துற ஒரு உறுப்பா நுரையீரல் இருக்கு, லங்ஸ் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது.
ம்
இந்த லங்ஸ் வந்து காற்று, நம்ம சுவாசிக்கிற மூச்சு காற்றை உள்வாங்கி செரிச்சு அதை அந்த ரத்தத்துல பாய்ச்சி ஆக்சிஜனேட்டட் பிளட்டா வந்து ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் எடுத்துட்டு போய் சேர்க்குது.
ம்
ஆனா ஏன் இது தண்ணியை வெளிப்படுத்தணும்? ஏன் திக்கான ஒரு திரவத்தை வெளிப்படுத்தணும்? அப்போ இங்க வந்து லங்ஸை பத்தி புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு சோர்ஸ் நமக்கு இங்க கிடைக்குது. சளியை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா லங்ஸை பத்தி பின்னோக்கி போறோம், டாட்ஸை பின்னோக்கி கனெக்ட் பண்றோம், இது எங்கிருந்து வருது அப்படின்றத.
ம் ம்
அப்ப எங்கிருந்து வரும்போது லங்ஸ்ல இருந்து வருது. அப்ப லங்ஸ்ல எங்கிருந்து அந்த சளியை வந்து சேருது அப்படின்னும் போது உடம்புல 70% வாட்டர்,
ம்
30% நிலம், 70% தண்ணி. அதால ஆனதுதான் இந்த உடல், இந்த பூமி அண்டமே வந்து அப்படிதான் வந்து உருவாயிருக்குது, ரைட்டுங்களா? அப்போ உடம்புல ஏதோ ஒரு பொருந்தா தன்மை உள்ளுக்குள்ள வரும்போது ரெண்டு ஃபேக்டர் இருக்கு.
ம்
ஒன்னு ஒரு நுண்ணுயிர் கூட்டம், ஏதோ ஒரு நுண்ணுயிர் கூட்டம் உள்ளுக்குள்ள வரும்போது நம்ம சாப்பிட்றது வழியாவோ, தண்ணி வழியாவோ, மூக்கு நாசி வழியாவோ, ஏதோ ஸ்கின் வழியாவோ எப்படி உள்ள வந்தாலும் உடலை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணுவாங்கன்னா பொருத்தமான ஆளுங்களை வச்சுப்பாங்க, பொருத்தம் இல்லாதவங்களை தூக்கி வெளியில வீசுவாங்க.
ம்
இதுக்குதான் எதிர்ப்பாற்றல் அப்படின்ற ஒரு குழு இருக்கு உடல்ல, ரைட்டுங்களா?
ம்
இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இப்போ நுரையீரலுக்குள்ள இம்யூனிட்டி, எதிர்ப்பு சக்தி அப்படின்றது இம்யூனிட்டி பூஸ்டர்னு கூட சொல்லலாமே, சரிங்களா?
இம்யூனிட்டி சொல்றீங்க. ஆ. ம். ம்.
இம்யூன் சிஸ்டம்னு வச்சுக்கலாமே, இம்யூன் சிஸ்டம், ரைட்டுங்களா?
ம்.
அந்த இம்யூன் சிஸ்டம் என்ன பண்ணும்னா, பொருந்தாத விஷயம் ஏதோ ஒன்று வந்துருச்சு அப்படின்னும் போது உன்னால என் உடலுக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வரும்ன்றதை அது முடிவு பண்ணிடுச்சு அப்படின்னா உடனடியாக என்ன பண்ணும் அப்படின்னா அப்படியே அது மேல ஒரு தாக்குதலை இது பண்ணி சளி, இப்போதைக்கு சளியை பத்தி மட்டும் பேசுவோம்.
ம். ம். ம்.
இப்போ ஏதோ ஒரு நுண்ணுயிர் உள்ள வந்துருச்சு அப்படின்னும் போது அந்த நுண்ணுயிரை அட்டாக் பண்ணி ஹெல்ப்பர், கில்லர், சப்ரஸர், மெமரின்னு சொல்லிட்டு ஒரு 4 விஷயம் இருக்குது உடம்புல வந்து நடந்துட்டு இருக்குது, ரைட்டுங்களா?
ம். ம்.
இந்த ஹெல்ப்பர் அப்படின்றது என்னன்னா ஐடென்டிஃபை பண்ணுவார், யார் என்ன யார் வந்திருக்கிறாங்க அப்படின்றது, ரைட்டுங்களா?
ம். ம்.
ரெண்டாவது கில்லர் அப்படின்றவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா அதை சுத்தி வந்து ஒரு வளையத்தை உண்டு பண்ணுவார், வேற எங்கேயும் அதை போய் டச் பண்ணிடக்கூடாது அப்படின்னு, பரவிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு ஒரு உருண்டையா போட்டு இது பண்ணுவார், ரைட்டுங்களா?
ம். பரவக்கூடாது. ம்.
அதை செயலிழக்க வைப்பார். வச்சுக்கிட்டு அதை போட்டு லைட்டா இது பண்ணிட்டு எலக்ட்ரிசிட்டி கொடுக்குற மாதிரி வச்சுக்கோங்களேன், கற்பனை பண்ணி வச்சுக்கோங்களேன்.
ம். ம். ம்.
இப்போ எலக்ட்ரிசிட்டி கொடுக்கும்போது அவரால் எதுவுமே பண்ண முடியாது, ரைட்டுங்களா?
ம்.
சப்ரஸர் அப்படின்றவர் அவரை அழிப்பார், அந்த விஷயத்தை அழிச்சு வெளியில தூக்கி வெளியில வீசுவார்.
ம்.
இதுதான் ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல நடக்கக்கூடிய தும்மல் அப்படின்ற ஒரு ப்ராசஸ்.
ம்.
மூக்கு வழியா ஏதோ ஒன்று உள்ள வந்துருச்சு அப்படின்னும் போது இவ்வளவு பேர் நடக்கிறாங்க, வேலை நடக்குது, வேலை நடந்து டப்பு டப்பு டப்புன்னு உடம்புல சேர்த்து வச்சிருக்கிற தண்ணி நீர் திரவத்தை திக்கா ஆக்கி அதை டப்புன்னு எடுத்து அப்படியே தும்மல் அப்படின்ற மாதிரி வெளியில வீசுவாங்க. இப்போ அந்த தும்மல் அப்படின்றது நிறைய வந்துட்டு இருக்குது, தொடர்ந்து அடுக்கு தும்மலா வந்துட்டே இருக்குது அப்படின்னா தொடர்ந்து எதிர்பாராத விஷயங்கள் உள்ள வந்துட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம், ரைட்டுங்களா?
ம். ம்.
ஒரு சிலர் அடுக்கு தும்மலா இருக்குதுன்னு சொல்லிட்டு தும்மல் வந்துருச்சு அப்படின்னாலே மாத்திரை போடுறவங்க, சிறப்பு சாப்பிட்றவங்களா இருக்கிறாங்க, ரைட்டுங்களா?
ம்.
அப்ப அதை போட்டு உள்ள அடக்கும் போது என்ன ஆகுது அப்படின்னா நாளடைவில் அந்த உள்ள போச்சு இல்லையா, அதெல்லாம் தேங்க ஆரம்பிக்குது.
ம். ம்.
நாளடைவில் தேங்கி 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 பிளஸ் இது வந்து வெளியில இருந்து வர்ற ஒரு ஒண்ணு. ரெண்டாவது விஷயம், நம்ம சாப்பிட்ற சாப்பாடுல இருந்து, நம்ம குடிக்கிற தண்ணியில இருந்து, அப்போ அந்த இடத்துல சீரான ஒரு மாற்றம் நடக்கல அப்படின்னும் போது நம்ம சாப்பிட்ற உணவு, குடிக்கிற நீர், மூச்சுக்காற்று இதெல்லாமே எனர்ஜியா மாறணும்னு நான் சொல்றேன்.
ம்.
எனர்ஜியா மாறாம அப்படியே நின்றுச்சுன்னா கழிவு பொருளா தேங்குச்சு அப்படின்னா அது பிரச்சனையா மாறுது.
ம்.
அந்த கழிவு நாள்பட்ட கழிவுகளை தான் உடல் ஒரு என்ன பண்ணுது அப்படின்னா, இதுக்கு மேல உன்னை விட்ட வேலைக்கு ஆகாது, நான் எல்லாத்தையும் திரட்டுறேன், இருக்கிற ஒட்டுமொத்த எதிர்பார்த்தல திரட்டி நான் வந்து ஒரு மிகப்பெரிய சிகிச்சை செய்ய போறேன் அப்படின்னு சொல்லிட்டு லங்ஸுக்கு எல்லா தண்ணியை தூக்கி போட்டு சளி அப்படின்ற மாதிரி மூக்குல இருந்து ஊத்துது.
ம். ம்.
அந்த சளியில என்ன இருக்குது அப்படின்னா வெறும் சளி மட்டும் தான் நம்ம கண்ணுக்கு தெரியுது.
ம்.
அந்த சளி எக்கச்சக்கமான நுண்ணுயிர்களை வந்து சுருட்டி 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 சளி வழியா வெளியே ஏத்துது.
ம்.
இவ்வளவுதான் விஷயம்.
சொல்ல அப்போ வந்து நம்ம திடீர்னு ஒரு வீடு க்ளீன் பண்றோம், இல்லைன்னா வண்டியில ஏதோ ஒரு இடத்துல பொல்யூஷனான ஒரு இடத்துல போறோம், இல்லை இப்போ ஒட்டடையே அடிக்கிறோம் ஒரு உதாரணத்துக்குன்னா டக்குன்னு மூஞ்சில போயிடும்ல.
ம் ஆமா,
நம்ம என்னதான் கர்ச்சீப் கட்டியிருந்தாலும் சில நேரங்கள்ல மூக்கு வழியா போயிடும்.
உள்ள போயிடும்.
போன உடனே ஒரு தும்பல் வருது.
ம்
இப்போ அந்த தும்பல் வந்து இந்த உடம்புக்கு பொருந்தாத ஒரு விஷயம் உள்ள போனோடனே அதை வெளியேற்றுது.
ம் ம்
இல்லை இவ்வளோ விஷயங்கள் நடக்குது, நடந்து வெளியேற்றுது அப்படின்றீங்க. அப்ப திடீர்னு இப்போ தும்பல் வந்ததுன்னா நமக்கு தெரியாது எனக்கு தும்பலா வருது என்னன்னு. அப்ப இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயம் நம்ம இன்னேல் பண்ணதுனால வெளிப்பாடாதான் தும்பல் வருது.
ம் ம்
அப்போ மாத்திரை போடும்போது அது தேக்குது, அது தேக்கி தேக்கி வச்சு அது வந்து சளி மூலமா வெளிப்படுத்துதுன்றீங்க.
ஆமா. ம்
தும்மல் மூலமா வெளியேறது நம்ம அதை தடுத்துட்டோம்னா அது சளியா மாறுது அப்படின்றீங்க.
ம் ம்
ரெண்டாவது வந்து இப்போ சாப்பிட்ற ஃபுட்டு வந்து ப்ராப்பரா டைஜஸ்ட் ஆகி அதுலேருந்து எனர்ஜி வரணும்.
ஆமா.
அப்படி சில நேரம் அது அப்படியே நிற்குது, ப்ராப்பரா எக்ஸஸா இருக்கு சாப்பிட்ட ஃபுட்டு உள்ள டைஜஸ்ட் ஆகாம எனர்ஜியா மாறாமனா அதுவுமே சளியா மாறி வெளில வரும் அப்படின்றீங்க.
ம் மாறும், கன்வெர்ட் ஆகும். கழிவு தேக்கம் தான் நோயின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அது அந்த அந்த கழிவு தேக்கம் அப்படின்றது எப்படி வேணாலும் நடக்கலாம்.
ம் ம்
நீர் தேங்கலாம். ஐம்பூதங்களை வச்சுதான் இங்க எல்லாமே இயங்குதுன்னு சொல்லிட்டு நம்ம சொல்றோம், ரைட்டுங்களா?
ம் ம்
பஞ்சபூதங்களை எது தேங்கினாலும் அது அது சம்மந்தப்பட்ட உறுப்பை வந்து அறிவிக்கும், அது வழியா வெளிப்படும்.
ம் ம்
இப்ப நுரையீரல்ல இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது அப்படின்னும் போது சளி வழியா வெளிப்படுது.
ம்
இப்போ சிறுகுடல்லையோ பெருகுடல்லையோ ஏதாவது பிரச்சனை இருக்கு அப்படின்னா லூஸ் மோஷன் வழியா வெளிப்படும்.
ம்
வயிறுல ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா உடனடியாக வெளியில தூக்கி வீசிடுறது வாமிட்டிங், வாந்தி அப்படின்ற ஒரு விஷயத்த மூலியமா வெளியில அனுப்பும்.
ம் ம்.
இப்போ தோல் வழியா ஏதாச்சும் ஒன்று வந்துச்சு அப்படின்னா குப்புன்னு வேர்த்து தோல் வேர்வை வழியா வெளியில அனுப்பும்.
இப்போ நீங்க சொல்றதை பார்த்தா இப்ப உடலே வந்து வரக்கூடிய எல்லா பிரச்சனையும் அதுவே சரி பண்ணுதுன்றீங்க நீங்க.
ஆமா,
இப்ப வாமிட் வர்றதா இருக்கட்டும், சளி வர்றதா இருக்கட்டும், வேர்வை வர்றதா இருக்கட்டும், அப்ப எல்லாமே உடல் வந்து ஏதோ ஒரு விஷயத்த சமநிலை பண்றதுக்காக அதுவே அதை சரி பண்ணிக்குதுன்றீங்க.
உடலுக்கு தன்னைத்தானே குணப்படுத்திக்கக்கூடிய திறன் உண்டு.
ம்
பெஸ்ட் எக்ஸாம்பிள் சொல்லவா?
ம்
உங்க வீட்டுல ஏதாவது ஒரு சேர் இருக்கும், ஒரு 15 வருஷம் 20 வருஷம் சேர், அதோட காலை போய் பாருங்க, தேஞ்சிருக்கா இல்லையா? நம்ம வீட்டுல ஒரு தாத்தா ஒருத்தர் உட்காந்துட்டு இருப்பாரு, 60-70 வயசு இருக்கும் அவருக்கு.
ஆமா. ம்
அவரோட கால் தேஞ்சு போச்சா? கை தேஞ்சு போச்சா? அந்த கையில எவ்வளவு வேலை செஞ்சிருப்பாரு, காலில் எவ்வளவு தூரம் நடந்திருப்பாரு. மூக்கு தேஞ்சு போச்சா? ஏன் தேயல? அப்போ உயிர் இல்லாத ஒண்ணு அதால புதுப்பிக்க முடியாது, உயிருள்ள ஒண்ணு தன்னைத்தானே புதுப்பிச்சுக்குது.
ம்
இப்படிதான் நம்ம வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கோம். இப்போ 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 ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி இருந்த நம்மளோட உடல் இப்ப இல்ல, மாறி போச்சு,
ம். இப்போ ஃப்ளோலயே இருக்கணும், ஸ்டாக்னேட் ஆகுறது நோய்.
புதுப்பிச்சுக்கிட்டே இருக்கு.
ஆ.
எங்க ஒண்ணு ஸ்டாக்னெட் ஆச்சோ அதால இது பண்ண முடியாது,
ம்
டிரான்ஸ்ஃபார்ம் ஆக முடியாது.
ம்.
எது ஒண்ணு லைட் வெயிட்டடா இருக்குதோ அதுதான் வந்து டிரான்ஸ்ஃபார்ம் ஆகும்.
இப்போ நீங்க சொல்லும் போது எனக்கு இன்னொரு கேள்வி வருது. ஏன்னா சளி அப்படின்னோடனே பெரும்பாலும் எல்லாருமே சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, தலை குளிச்சேன் கோல்ட் ஆயிடுச்சு அப்படின்றாங்க. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
குளிக்கிறது அப்படின்றது வந்து எதுக்காக குளிக்கிறோம்?
நம்ம சுத்தமா இருக்கிறதுக்கு
சுத்தம். அப்புறம்
அப்படிங்கிறது ஒரு பொது வகையா இருக்கும்.
ம்
நம்மளை உடம்ப குளிர் ஊட்டுறதுக்குன்னு வச்சுக்கலாமா?
ம் இப்போ குளிர் குளிர் அப்படின்ற வார்த்தையில இருந்து நம்ம வந்து அந்த அந்த விஷயத்தை டெரைவ் பண்ணிக்கலாம். உடலை குளிர்ச்சி பண்றது அப்படின்றது, சரிங்களா? அதாவது குளிர்ச்சி பண்றது அப்படின்னா ஒற்றை கருத்துல நம்ம அதை புரிஞ்சுக்க முடியாது. வெப்பத்துல இருந்து ஒரு குளிர்ச்சி பண்றது அப்படின்னு சமநிலைப்படுத்துறோம். வெப்பம் இல்லை அப்படின்னா உடல் உயிர் இல்லை இல்லையா? உனக்கு சூடு சொரணை இல்லையான்னு கேட்பாங்கல்ல, அந்த நடைமுறை வார்த்தை ஒண்ணு இருக்குல்ல. இப்ப சூடு ஒரு இடத்துல இருந்ததுன்னா சொரணை இருக்கும், ஃபீலிங் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும், உணர்தல் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும். செத்து போன பணத்தை நம்ம தொட்டு தொட்டு பார்த்தோம்னா குளிர்ச்சியா தானே இருக்கு. அப்ப அந்த இடத்துல சூடு இல்லைல்ல. அப்போ குளிர்ச்சி பண்றது அப்படின்னா இதுவா ஒட்டுமொத்தமா குளிர்ச்சி ஆகுறதா? இல்ல. அப்போ வெப்பமும் குளிர்ச்சியும் ஏதோ ஒரு சம அளவுல இருக்கணும். அது எந்த சம அளவுன்னு சொல்லிட்டு நம்ம அறிவால முடிவு பண்றது இல்ல, அதுவும் உடல் தான் முடிவு பண்ணிக்கும். புரியுதுங்களா? மனித அறிவுக்கு தான் இங்க வரக்கூடிய மோசமான காற்று எல்லாமே புயல், சீற்றம், இயற்கை சீற்றம், டிசாஸ்டர் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா இயற்கைக்கு அது ஒரு தேவை. உயிர்களை வந்து தக்க வைக்கிறதுக்கு, உயிரோட வாழ வைக்கிறதுக்கு அது ஒரு தேவையா இருக்கு. கரெக்டுங்களா? அந்த மாதிரி உடல்ல அந்த தட்பவெப்ப நிலை அப்படின்றது உடலுக்கு ஒரு பொருத்தமான ஒரு நிலை இருக்கும். அதை வந்து நம்ம அதுக்கான ஒரு சூழலை அமைக்கிறோம். அதுக்கு தான் குளிக்கிறதுன்றது பேர். அதுவும் இரவும் பகலும் கூடுற நேரத்துல நம்ம குளிக்கிறோம். குளிர்ச்சியில இருந்து வெப்பத்துக்கு மாறுது சூழல். பூமியே வந்து நைட்டு இரவு நேரம் குளிர்ச்சி, இரவு நேரம் வெளிச்சூழல் குளிர்ச்சியா இருக்குது அப்படின்னும் போது உள்ளுக்குள்ள வெப்பம் அப்படின்ற ஒரு விஷயத்த இன்க்ரீஸ் பண்ணி வெளி குளிர்ச்சி உள் வெப்பம் அப்படின்ற மாதிரி அது பேலன்ஸ் பண்ணிக்கும். புரியுதுங்களா? அதே பகல் வரும்போது வெளியில வெப்பமாகுது. அது என்ன பண்ணும் அப்படின்னா உள்ளுக்குள்ள குளிர்ச்சி அப்படின்ற ஒரு விஷயத்த சமன்படுத்தி 37 டிகிரி செல்சியஸ் இப்படிதான் உடம்பு மெயின்டைன் பண்ணுதுன்னு வச்சுக்கோங்க. இந்த டிரான்சிஷனை பிரேக் பண்றதா குளியல். அதனாலதான் நம்மளோட மரபுல காலையில குளி, காலை கடனா அந்த குளியல் அப்படின்ற ஒரு விஷயத்த வச்சாங்க. அதுவுமே குளிர்ந்த நீர்ல தான் குளிக்கணும். பேர்லயே இருக்குல்ல குளியல் அப்படின்றது, பேர்லயே இருக்குல்ல, குளிர்ச்சியான நீர் தானே, ரைட்டுங்களா? அப்போ நிறைய பேர் இங்க பண்ற மிஸ்டேக் என்ன அப்படின்னா உடம்பு ஃபுல்லா குளிக்கிறாங்க, ஃபேஸ் வரைக்கும் குளிக்கிறாங்க, தலையில மட்டும் தண்ணி ஊற்ற மாட்டேன்றாங்க. இப்ப நீங்க கேட்ட கேள்வி அதுதானே. தலையில தண்ணி ஊத்துனாதான் சளி வருது, சளி பிடிச்சிச்சுன்னா என்ன பண்றது, தலைவலி வந்துச்சுன்னா என்ன பண்றது, காய்ச்சல் வந்துச்சுன்னா என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு கேள்வி கேட்கறாங்க. இவங்களோட உணவு முறையும் வாழ்வியல் முறையும் ஏதோ ஒரு இடத்துல செதஞ்சு போய் தவறான பழக்க வழக்கங்களா இருக்குல்ல, இதனால உடம்புல தேக்கி வச்சிருக்கிற கூடிய கழிவுகளை வெளியேற்றுறதுக்கு போதுமான அளவுக்கு வெப்ப ஆற்றல் வேணும். இவங்க தலைக்கு குளிக்காததுனால, தலையில தண்ணி ஊத்தாததுனாலேயே அந்த போதுமான அளவுக்கு வெப்ப ஆற்றல் உடம்புக்கு போய் சேர்றது இல்லை. ஏன்னா தலைப்பகுதிக்கு மூளைக்கு அடியில தான் மிக முக்கியமான மாஸ்டர் கிளான்ஸ்லாம் இருக்கு. Thalamus, hypothalamus, pituitary gland, pineal கிளாண்டுன்னு சொல்லிட்டு மிக மாஸ்டர் கிளான்ஸ் எல்லாமே. இந்த கிளான்ஸ் நல்லா வேலை செஞ்சாதான் ஒட்டுமொத்த சிஸ்டமையே வந்து கரெக்டா பாத்துக்கும். அப்போ இது இவங்க எல்லாமே கிளான்ஸ்ன்னு சொல்லிட்டோமா, அப்போ ஏதோ ஒண்ணு சுரக்குறாங்க. அப்போ இவங்க நீர்த்தன்மை சார்ந்தவங்க. இன்னும் நம்ம மூளைக்கும் ஸ்கல்லுக்கும் நடுவில் செரிப்ரல் லிக்விட்னு சொல்லிட்டு ஒண்ணு இருக்கும், அதுவுமே நீர்த்தன்மை தான். அப்போ இதுக்கு மறைமுகமா நம்மளோட உடல் அமைப்பு என்ன சொல்லுது, குளிர்ச்சியா வச்சுக்கோ தலையே அப்படின்னு சொல்லுது. குளிர்ச்சியா வைக்க வேண்டிய தலைய தலையில மட்டும் தண்ணி ஊத்தாம உடம்பு ஃபுல்லா குளிச்சிட்டோம்னா நெருப்போட தன்மை என்ன, கீழே இருந்து மேல் நோக்கி போடுறது தான். அப்போ உடம்பு ஃபுல்லா நீங்க தண்ணி ஊத்திடுவீங்க. அப்ப இந்த வெப்பம் எல்லாம் எங்க போகும்?
தலைக்கு தானே அடிக்கும். அதனாலதான் ஒட்டுமொத்த சிஸ்டமே கொலாப்ஸ் ஆகி இருக்கிற கழிவுகளே வெளியில தள்ள முடியாத அளவுக்கு ஆற்றல் இல்லாம வந்து உடம்பு தேங்கி போய் நின்றுட்டு இருக்கு.
ம்.
இப்போ இந்த நிலையில நம்ம வீடியோ யாராச்சும் ஒருத்தர் பார்த்துட்டு தலையில தண்ணி ஊற்றி குளிக்க ஆரம்பிச்சாரு அப்படின்னா உடனே சளி பிடிச்சிக்கிச்சு அப்படின்னா இவர் சொன்னதுனாலதான் எனக்கு சளி பிடிச்சிக்கிச்சு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இதுக்கு பின்னாடி என்ன இருக்குதுன்றதை நான் இப்ப சொல்லிட்டேன்னா அந்த கேள்வி வராது. இத்தனை நாள் தேக்கி வச்சிருக்கிறதுல கழிவு, தலையில தண்ணி ஊத்துன உடனே அந்த வெப்பம் சீர்நிலை ஆன உடனே உள்ள கழிவு இருக்குது ஆல்ரெடி, அதை வெளியில தூக்கி விசிறி அடிக்கிறது தான் சளி.
ம். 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 ம்.
இன்னும் கழிவுகள் ரொம்ப பெருசா இருக்குது, கொல்ற அளவுக்கு இருக்குது அப்படின்ற சுச்சுவேஷன்ல வேற வழியே கிடையாது. ஒட்டுமொத்த உடம்பையுமே அடுப்பெறிகிற மாதிரி எரிய விட்டு அந்த விஷயத்தை வெளிப்படுத்தும். அதுக்கு பேர் தான் காய்ச்சல்.
இப்போ நீங்க சொல்றது என்னன்னா, இப்ப சளி பிடிக்கிறது காய்ச்சலுங்கிறது பாடியை டிடாக்ஸ் பண்ற ஒரு விஷயம்னு சொல்றீங்க.
கண்டிப்பா,
அப்ப அதுவே டிடாக்ஸ் பண்ணிக்குது. அப்ப ரெகுலரா தலை குளிச்சாங்கன்னா சளி பிடிக்காதுன்றீங்க.
ஆமா, கண்டிப்பா. இப்போ ஒரு வாட்டி சளி பிடிச்ச ஒரு தலைக்கு ஊத்தி சளி பிடிச்சிக்கிச்சு இல்ல காய்ச்சல் வந்துச்சு அப்படின்னா உடனே இவங்க டிக்ளேர் பண்ணிடக்கூடாது, எனக்கு தலையில தண்ணி ஊத்தினாலே சளி பிடிச்சிக்கும் அப்படின்ற மாதிரி டிக்ளரேஷனுக்கு வந்துடக்கூடாது.
ரெகுலரா தலை குளிக்க ஆரம்பிச்சா ம். ம். ம்.
ஜுரமோ சளியோ இருக்கும்போது குளிக்க வேண்டாம்னு நம்ம சொல்றோம். அந்த வெப்பம் பல மாசங்களா அந்த வெப்பத்தை இது பண்ணி எதிர்பார்த்தல் வந்து வேலை செஞ்சுட்டு இருக்குது, அதை இன்டர் பண்ணாதீங்கன்னு சொல்றோம். சளியோ இல்ல காய்ச்சலோ முடிஞ்சதுக்கு அப்புறமா திருப்பி அவங்க தலையில தண்ணி ஊற்ற ஆரம்பிக்கணும்.
ம்.
இந்த மாதிரி ஊத்த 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 சளி வெளிப்படாது. ஏன்னா வெளியில வந்துருது இல்லையா? இது வெளியில வந்துட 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 எல்லாமே தனியா ஆரம்பிக்கும்.
ம்.
இன்னொரு சொல்ல போனா தலையில தண்ணி ஊத்தி குளிக்கிற ஒரே ஒரு விஷயத்தை வச்சு, எளிமையான விஷயம், எல்லாமே தலையில தண்ணி ஊத்தி தான் குளிச்சுட்டு இருக்குது.
ம்.
எல்லா உயிரினமும் பாருங்க, தலை முங்காம குளிக்கிற உயிரினம் ஏதாவது இருக்கா? இல்லவே இல்லை. தலையில தண்ணி ஊத்தி குளிக்கிற ஒரே விஷயத்தை வச்சு மட்டுமே ஒருத்தருக்கு 10-15 பிரச்சனை இருக்குது அப்படின்னாலும் 10-15 பிரச்சனையுமே குணமா இருக்குதுங்க. தலையில தண்ணி ஊத்தி சூட்டுனால எவ்வளவு பிரச்சனைகள் வருதுங்க. ஒரு உயிராற்றலே வெப்ப வடிவில தானே இருக்குது, எதிர்ப்பாற்றலும் வெப்ப வடிவில தானே இருக்குது. அப்ப அதுவே பற்றாக்குறை ஆயிடுச்சு அப்படின்னும் போது பிரச்சனை இல்லை, கரெக்டா?
ம். புரியுது.
அப்போ அந்த வெப்பம் சீரா இருந்தா மட்டும்தான் உடல்ல கழிவுகள் தேங்காது.
ம்.
அந்த வெப்பம் சீர்நிலை இல்லைன்றதுனால தான் உடல்ல கழிவுகள் தேங்குது, பலவிதமான நோய்கள் வருது. அது சளியில இருந்து கேன்சர் வரைக்கும் எந்த விதமான நோய்களா இருந்தாலும் சரி, கழிவு தேக்கம் தான் நோய்.
இப்போ இதுல இருந்து என்னோட புரிதல் என்ன அப்படின்னா, நோய் அப்படிங்கிறது வந்து வந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து பயப்பட வேணாம். ஏன்னா உடலே அதை வந்து சரி பண்ணிக்குது. அது சரி பண்ற வெளிப்பாடு வந்து நோயா இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. கரெக்டா? அண்டு குளிக்கிறத பத்தி, முக்கியமா தலை குளிக்கிறத பத்தி நீங்க சொன்ன விஷயம் வந்து ஒரு பெரிய புரிதலை வந்து கொடுத்துருக்கு. நேயர்களுக்கும் அதை கொடுத்துருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த வீடியோ பாக்குறாங்கன்னா உடனே அவங்க தலை குளிக்கணும்.
கண்டிப்பா குளிக்கணும்.
கரெக்டா? ஸோ உடம்ப சமநிலைப்படுத்துறதுக்காக. ஓகே, ரொம்ப நன்றி பிரகாஷ். ஓகேங்களா?
ரொம்ப நன்றி விக்னேஷ்.
நீங்க தொடர்ந்து இந்த மாதிரி பதிவுகள் வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும், இதுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு, கேள்விகள் இருக்கு அப்படின்னு இருந்தாலும், இல்ல இந்த மாதிரி ஒரு விஷயத்தை பத்தி நீங்க பேசணும் அப்படின்னு நீங்க நினைச்சாலும் அது எல்லாத்தையும் பதிவு கமெண்ட்ஸ்ல வந்து நீங்க மென்ஷன் பண்ணுங்க. ரொம்ப நன்றி.